वाने अपने फ आतरम राधिका के में हदना हम ऑप्सूम के ज पप வணக்கம் இன்றைய தினம் யாழ்ப்பாண போலீஸ் தலைமையகத்தில் ஒரு நடமாடும் உடனடி சேவை வழங்கும் பிரிவு ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது அந்த வகையிலே இந்த பிரிவினை ஆரம்பிப்பதில் யாழ் மாவட்டத்தினுடைய எஸ் எஸ் பி ஜெயமகா அதோடு ஏஎஸ்பி தில்ரூ அதை விட தற்பொழுது புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கின்ற எச் கி ஓ செனவிரத்னா ஆகியோர் இணைந்து இந்த முயற்சியை மேற்கொண்டு இன்றைய தினம் அதனுடைய உத்தியோகபூர்வமான செயற்பாட்டை ஆரம்பித்திருக்கிறார்கள் இந்த செயற்பாடு என்னவென்றால் சைபர் இரண்டு ஒன்று இரண்டு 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 ஒன்று என்கின்ற ஒரு இலக்கத்தினூடாக யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற அதிலும் குறிப்பாக யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டிருக்கின்ற மக்கள் உடனடியாக இடம்பெறுகின்ற சட்டவிரோதமான அநாகரிகமான மற்றும் அபாயகரமான செயற்பாடுகள் தொடர்பாக முறைப்பாடு அளிக்க முடியும் அவ்வாறு முறைப்பாடு அடி அளித்து குறுகிய நேரத்துக்குள் அதிகபட்சமாக பத்து நிமிடங்களுக்குள் அந்த இடத்திற்கு நேரடியாக போலீஸ் பிரிவினர் வருகை தந்து அதனை அணுகுகின்ற செயற்பாடு இன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது மேலவும் அந்த இலக்கத்தினை ஞாபகப்படுத்துகின்றோம் சைபர் இரண்டு ஒன்று இரண்டு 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 ஒன்று என்ற இலக்கத்தினூடாக அழைத்து தங்களினுடைய பிரச்சனையையும் அந்த பிரச்சினை இடம்பெறுகின்ற இடம் தாங்கள் குறிப்பிடுகின்ற பொழுது உடனடியாக போலீசார் அந்த இடத்திற்கு வருகை தருவார்கள் இது யாழ்ப்பாண பிராந்தியம் தவிர்ந்த ஏனைய பிராந்தியங்களில் யாதேனும் பிரச்சனைகள் இடம்பெறுகின்ற பொழுதும் கூட நீங்கள் இந்த அழைப்பினூடாக அழைத்து சொல்லுகின்ற பொழுது அவர்கள் உரிய பிரிவுக்கு உடனடியாக அந்த தகவலை வழங்கி தங்களுக்கான சேவையை தருவார்கள் விசேடமாக யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவுக்குள் அவர்களே உடனடியாக வருவார்கள் என்பது இங்கு விசேட அம்சம் இலங்கையில் இருக்கின்ற எந்த பாகத்திற்கு வேண்டும் தங்களினுடைய முறைப்பாடுகளை இந்த இலக்கத்தினூடாக வழங்கி தங்களுக்கான சேவைகளை பெற்றுக் கொள்ள முடியும் அந்த வகையில் விடயங்கள் தொடர்பாக தாங்கள் முறைப்பாடு அளிக்கலாம் என்று பார்த்தால் நகரங்களில் ஏற்படுகின்ற சன நெரிசல்கள் தொடர்பாக தாங்கள் முறைப்பாடு அளிக்கலாம் விசேடமாக போதை வஸ்து மற்றும் அபாயகரமான மருந்துகளை வைத்திருத்தல் அவற்றினை கொண்டு வருதல் அவற்றினை விநியோகித்தல் அவற்றினை பாவனை செய்தல் தொடர்பாக உடனடியாக அறிவிக்கின்ற பொழுது உடனடியாக அங்கு வரவிருந்து நடவடிக்கை எடுக்கப்படும் அதனை தாண்டி விபத்துகள் சார்பாகவும் களவு சார்பாகவும் ஏதேனும் அவசர தேவைகள் தொடர்பாக தாங்கள் முறைப்பாடு அளித்து அவற்றினையும் உடனடியாக பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொண்டு இந்த முப்பதாம் திகதி தொடக்கம் நாட்டிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களினால் ஒரு விசேட நிகழ்ச்சி திட்டமாக போதைக்கு எதிரான ஒரு அணியானது செயற்பட ஆரம்பிக்க இருக்கின்றது அதனுடைய ஆரம்பகட்ட செயற்பாடுகள் கடந்த வாரம் ஜனாதிபதி செயலகத்திலே உருவாக்கப்பட்டு தற்பொழுது நடைமுறைப்படுத்த ஆரம்பித்து இருக்கின்றது அதனுடைய ஒரு அங்கமாக இந்த செயற்பாடு மேற்கொள்ளப்படுகின்றது எதிர்காலத்தில் அனைத்து பிரதேசங்களிலும் இவ்வாறான செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படும் அதனைவிட விசேடமாக ஜிபிஎஸ் மூலமாக இடம் அறிகருவிகளூடாக எதிர்காலத்தில் இந்த செயற்பாடுகள் விரிவுபடுத்தப்படவும் திட்டமிடப்பட்டிருக்கின்றது ஆகவே யாழ்ப்பாண மக்களுக்கு இந்த சைபர் இரண்டு ஒன்று இரண்டு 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 ஒன்று என்கின்ற இலக்கத்தினூடாக தங்களினுடைய முறைப்பாடுகளை மேற்கொள்ளவும் நன்றி